என்னோட பேக்கிங் சீரீஸில் ஒன் ஆஃப் the best ரெசிபீஸ்ன்னு எடுத்தோன்னா கண்டிப்பாக இந்த முட்டை மிட்டாய் டாப்பில் வரும். இது ரொம்பவே சூப்பர் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்ட்ல ஒரு என்ட்ரியை போட்டுருங்க. இது அவன் இல்லாமல் வீட்டில் ப்ரெஷர் குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். முட்டை வாசனைலாம் கண்டிப்பாக வராது. நம்பி நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். 15லேருந்து 20 பாதாம் சுடுதண்ணியில் ஊற வச்சிருக்கோம். ஒரு அடிகனமான கடாயில் 5 முட்டை ஆட் பண்ணிட்டு அது கூட நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இனிப்பில்லாத கோவா 200 கிராம் இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்சிருந்த பாதாம தோல் உரிச்சிட்டு அது கூட ஒரு 1/4 டம்ளர் பால் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சிட்டு அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கோவாவை இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி கேஸில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தால் அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு ரீச் ஆகும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் பேக் பண்ண போறீங்களோ அதில் நெய் தடவிட்டு அதுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு டேப் பண்ணிட்டு அதுக்கு மேலே நெய் வச்சுட்டு லெவல் பண்ணிடுங்க. ஒரு குக்கரில் உப்பு ஆட் பண்ணிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் இந்த பேட்டரை உள்ள வச்சுட்டு கேஸ்கெட் அண்ட் விசில் ரெண்டுமே போடாமல் மூடி போட்டு 30லேருந்து 40 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பேக் பண்ணீங்கன்னா சூப்பராக முட்டை மிட்டாய் ரெடி ஆயிரும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி குத்தி பாருங்க. உங்களுக்கு கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுனாலே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே ஆஃப் பண்ணிட்டு உள்ள வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பீஸ் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ட்ரை பண்ணி பாருங்க.